வணக்கம் சொந்தங்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளூயன்சர்ஸ் மீட்டப் தான் வந்திருக்கோம். இதுக்கெலாம் காரணம் யாருன்னா நீங்கள் தான். இத்தனை நாள் கொடுத்த சப்போர்ட் இன்றைக்கி என்னை கூட்டிகிட்டு வந்து இங்கே நிறுத்தியிருக்கு. நம்ம கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் இருக்காங்க. டடன் டடன். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா செல்வகுமார் அண்ணா, அக்ரிகல்ச்சர் இந்தியா சேனலுடைய அட்மின். ஸோ எல்லாம் ஒன்றா தான் வந்திருக்கோம். இன்னும் நிறைய பேர் வருவாங்க. ஸோ எல்லாத்தையும் மீட் பண்ணலாம். இன்ஃப்ளூயன்சர்ஸ் மீட்டப்பில் பார்த்தீங்கன்னா நோவாவுடைய PS இருக்குங்க, 4 வீல் டிரைவ் வண்டி. ஸோ மீட்டப் எப்படி இருக்குன்னு தெரியல, நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது, பார்ப்போம் எப்படின்ட்டு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஓஜாவுடைய மினி டிராக்டர். ஸோ தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளூயன்சர்ஸை வந்து கூப்பிட்ருக்காங்க. மொத மொத எனக்கு தெரிஞ்சு ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எண்ணம் எனக்கு இருந்தது. எப்போ வந்து மற்ற இன்ஃப்ளூயன்சர்ஸ் மாதிரி அக்ரிகல்ச்சர் சம்மந்தப்பட்ட இன்ஃப்ளூயன்சர்ஸையும் கூப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு 4 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் வந்து தமிழ்நாட்டிலே ஓவராலாக வந்து மொத மொத வந்து இன்ஃப்ளூயன்சர்ஸ் அக்ரிகல்ச்சர் சம்மந்தமாக இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்சர்ஸ் மீட்டப் வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்க மாடல்ஸ்லாம் நம்ம மகேந்திராவில் வந்து இவ்வளோ மாடல்ஸை ஒரே டைமில் வந்து காமிச்சிருக்கவே மாட்டோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதுக்கான வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. வெறும் 605 DI, இது என்ன சீரீஸ்னே தெரியல. அடுத்து பார்த்தீங்கன்னா 585 டெக் ப்ளஸ்ஸுங்க. 475 tech plus. So இத்தனை நாளில் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இவ்வளோ டிராக்டரை ஒரே இடத்துல காமிச்சதே கிடையாது, நானும் பார்த்தது கிடையாது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இன்ஃப்ளூயன்சர்ஸ் மீட்டப்பில் மகேந்திராவில் முக்கால்வாசி என்ன சீரீஸ் இருக்குமோ யுவோ அண்டு அர்ஜுன் சீரீஸுங்க, ஃபுல் சீரீஸையும் வந்து இறக்கியிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அது இல்லாமல் அந்த குட்டி டிராக்டரு ஓஜான்னு சொல்லிட்டு ஸோ ஃபுல் சீரீஸையும் வந்து இறக்கியிருக்காங்க. ஸோ நம்ம இவ்வளோ இது பார்த்ததே கிடையாது, நம்ம வீடியோவில் இது வரைக்கும் இப்படி காமிச்சதே கிடையாது. ஸோ ஃபுல்லாமே லான்ச் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 15 சீரீஸுங்க. 15 சீரீஸ்னு சொல்ல முடியாது, 15 வேரியண்ட்டுங்க. ஸோ மினி டிராக்டரையும் சேர்த்து 15 வேரியண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு செல்வகுமார் அண்ணன்.
என் மூஞ்சி மட்டும் தெரியல.
அண்ணா உங்கள் பேர்?
Selvakumar, agriculture India YouTuber.
அண்ணா நீங்கள்?
தினேஷ்குமார்.
ஆ சொல்லுங்கள். அடுத்து அடுத்து என்ன பண்ணுறீங்க?
டிராக்டர் செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் வாங்கி விற்கிறதுங்க.
அண்ணன்கிட்ட வாங்கிக்கிங்க வண்டிலாம். அடுத்து அண்ணன் பார்த்தீங்கன்னா, அண்ணன் நீங்கள்?
Vasanth JCB Ecomax.
Okay, அண்ணன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
அண்ணன் பார்த்தீங்கன்னா பட்டதாரி விவசாயி.
ஆமாங்க அண்ணன் பார்த்தீங்கன்னா வணக்கங்க சொந்தங்களே.
அண்ணன்கிட்ட மினி கூப்பர் இருக்குது.
ஆமாம், இன்றைக்கி வந்து எங்களுக்கு ஆளுக்கு ஒரு டிராக்டரி வந்து மகேந்திரா கம்பெனிலேருந்து கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறாங்க. அதை வாங்கிட்டு போகலான்னு வந்துக்கிறோம். எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது டிராக்டரிக்கெல்லாம் பெருசு பெருசாக.
அண்ணன் பார்த்தீங்கன்னா மினி கூப்பரையே பார்த்துட்டு இதெல்லாம் பார்த்த உடனே கொஞ்சம் பரவசம் ஆகிட்டார்.
கடைசியில் ஆமாம், இது பார்க்கும்போது ரொம்ப பரவசமாயிடுச்சுங்க. எப்படா கொடுப்பாங்க எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ட்டு இருக்குதுங்க. ஹைவேஸ் பக்கத்தில் இருக்குதுங்க, ஓட்டிகிட்டு போயிடுவோம். அப்புறம் உங்களுக்கு வாங்க மகேந்திராவோடதெல்லாம் ஒவ்வொன்றும் பார்ப்போம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா யுவோ டெக் ப்ளஸ்ஸுங்க, 475. அடுத்து பார்த்தீங்கன்னா டெக் ப்ளஸ்லேயே 575 வச்சுருக்காங்க. ஸோ மறுபடியும் இது டெக் ப்ளஸ் 575, மறுபடியும் டெக் ப்ளஸ் 575, மறுபடியும் டெக் ப்ளஸ் 575. அடுத்து 475 இருக்குங்க. அடுத்து 475 டெக் ப்ளஸில் 4 வீல் டிரைவ் வச்சுருக்காங்க. மறுபடியும் இன்னொரு 4 வீல் டிரைவ் டிராக்டர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 585ங்க. ஸோ அது கலர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இந்த கலரு 4 வீல் டிரைவோடு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அதே 585 டெக் ப்ளஸ்ஸு, மறுபடியும் 585 டெக் ப்ளஸ்ஸு. இது கொஞ்சம் டயர் வேரியன்ட் இருக்குன்னு நினைக்கிறேன். மறுபடியும் 2 வீல் டிரைவு. அடுத்து பார்த்தீங்கன்னா 605 DIங்க. அதாவது எம்எஸ் பிஎஸ் எதுவுமே இல்லாமல் சிஆர்டிஐ சீரீஸில் 4 வீல் டிரைவு 60 HP வரும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 605 DIயில் பிஎஸ்ங்க, 4 wheel drive option 50 HP category. So அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓஜா சீரீஸு. அண்ணன் வந்து டெலிவரி எடுத்துட்டாரு.
எடுத்துட்டேங்க.
அண்ணா என்ன ரீசனுக்கு இதை எடுத்தீங்க?
இது பெர்ஃபார்மன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க.
ஆ சரிங்கண்ணா.
பாக்காடுக்குள்ள அப்புறம்
இல்லை கீழே கமெண்ட்ஸ் வருது, மினி கூப்பரை என்ன சொல்ல போகிறீங்க, மினி கூப்பர் வச்சுக்கிட்டு நீங்கள் இதை எடுக்கிறீங்க.
மினி கூப்பர் இருக்குங்க. ஐயோ, அவர் மறக்க முடியுமா?
ஆ மில்லி மினி கூப்பரா?
இவருக்கு மில்லி மினி கூப்பர்னு வச்சுக்கலாங்க. மில்லி மினி கூப்பர்னு வச்சுக்கலாங்க.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திராவில் 585ல் 4 வீல் டிரைவ் பார்த்துருப்பீங்க. பெரிய ஷாக் அப்படின்னா ஷட்டில் ஷிஃப்ட்டுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் ஷட்டில் ஷிஃப்ட்டு. ஸோ அது இல்லாமல் low medium high gear box. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 4 ரேஞ்ச் இது ஸ்பீட் செலெக்ஷன் கியருங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி 12 12 ஃபார்வேர்டு 12 ரிவர்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த சீரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக வந்து லான்ச் ஆக போகுதாமா. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா செல்வகுமார் அண்ணன் ரிவ்யூ கொடுத்துட்ருக்காரு அந்த வண்டிக்கு தான். சேம் அதே சீரீஸ் தான் பார்த்தீங்கன்னா இதுவும் இவோவில் ஷட்டில் ஷிஃப்ட்டுங்க. ஸோ ஒரு புது சீரீஸ்னே சொல்லலாம். புது சீரீஸ்ன்னு சொல்கிறத விட ஒரு எக்ஸ்ட்ரா ஆப்ஷன். உங்களுக்கு இந்த 58 சீரீஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கிட்ட பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குன்னே சொல்லலாம். நிறைய பேர் வந்து விரும்பி எடுக்கிறாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் 50 HP வந்துடுதுங்க. ஸோ அது இல்லாமல் உங்களுக்கு 4 வீல் டிரைவு. ஸோ ஆவரேஜாக ஒரு 50 HPயில் மகேந்திராவில் ஒரு நல்ல ஆப்ஷன்ஸில் மீடியமாக பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இவ்வளோ நல்ல இதில் சேல்ஸில் இருக்குது, நல்ல பர்ஃபார்மன்ஸில் இருக்குது. உங்களுக்கு அர்ஜுன் போகும்போது கொஞ்சம் ப்ரைஸ் ரேஞ்ச் வரும். டெக் ப்ளஸ் இதெல்லாம் வரும்போது கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. ஸோ இப்போ ரீசெண்ட் டேஸில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிறைய பேர் வந்து டெக் ப்ளஸில் அதுவும் 585 கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ வண்டி எப்படி இருக்கும், வண்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஸோ நிறைய பேர் வந்து இப்போ விரும்பி எடுக்கிறாங்க இந்த 585. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேஜரான அப்டேட்டில் ஷட்டில் ஷிஃப்ட்டு கொண்டு வந்திருக்காங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவோ சீரீஸில் உங்களுக்கு ஷட்டில் ஷிஃப்ட் மேக்ஸிமம் வராதுங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. கிட்ட பார்த்தீங்கன்னா 12 ஃபார்வேர்டு 12 ரிவர்ஸ் வந்துடும். பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு செமி பிளைன் பிளாட்ஃபார்ம் தான். நல்ல ஸ்பேஷியஸாகவே வந்து கொடுத்துருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். அது இல்லாமல் ஜிபிஎஸ் இருக்குங்க, டிஜிசென்ஸ்ன்னு சொல்லிட்டு SLI PTO, dual clutch, 6 year வந்து வாரண்டி தராங்க. வண்டியுமே பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல ஓரளவுக்கு ஹைட் இருக்குது. 4 வீல் டிரைவ் பாருங்கள். 60 HP வராப்பில். ஸோ வண்டி செம மாசாக இருக்குங்க. லுக் வைஸு சான்ஸே இல்லை. இங்கே இருக்கிறதுலே கண்ணில் படுறது இந்த வண்டி மட்டும்தான். எப்படி இருக்குது பாருங்களேன். லுக்கே வந்து அவ்வளோ ஒரு மேசிவ் லுக்கு. இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் சரி இந்த லுக்கை அடிச்சிக்கவே முடியாது. பாருங்க எவ்வளோ பெருசு. 60 HP தான் இத்தனைக்கு. நம்ம ஓட்ட போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டெக் ப்ளஸ்ஸு 475. இன்னைக்கு ஜாலி தான் போங்க. சும்மாவே நம்ம டிராக்டரை கண்டா ஓடுவோம், இது சொல்லவே வேணாம். இவன் ஏன் ரேஸில் கத்துறானே தெரியல. ஆர்பிஎம் ஆட்டோமேட்டிக்காக 15 போகுது. இவன் சரியில்லைங்க, நம்ம அடுத்த வண்டிக்கு போவோம். ஆட்டோமேட்டிக்காக ஆர்பிஎம் ஏற்றுறான், நம்ம அடுத்த வண்டி போய் எடுப்போம். அடுத்து 575 டெக் ப்ளஸ்ஸு 47 HP. சாவி இருக்கானான்னு தெரியலையே. சாவி இருக்கு. இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா 575 லேட்டஸ்ட் வெர்ஷன். நான் வந்து அந்த பூமி புத்ராலாம் எடுத்துகிட்டு எனக்கு அதே பூமி புத்ரா கொஞ்சம் அட்வான்ஸாக வேணும் அப்படின்னா அவங்கெல்லாம் இந்த வண்டியை எடுக்கலாம். சரி, ஸ்டார்ட் பண்ணுவோமா? ஓகே, இவன் ஓரளவுக்கு நார்மலாக இருக்காங்க. அந்த வண்டி தான் கத்த ஆரம்பிச்சிருச்சு கொஞ்ச நேரத்தில். ஹையில் இருக்குது, ரிவர்ஸ் கீரு. ஓகே, சூப்பர், அருமையான வண்டி. கூப்பிட்றாங்க, நம்மளை தான் கூப்பிட்றாங்க.
விஷயம் டாப் சீக்ரெட்டு நான் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கேன். இங்கே பார்த்தீங்களா, எம்புல் வெர்ஷன் 1 எம்புல் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஃபுல் வீடியோவில் வந்து அதை பற்றின ஸ்பெக் வராது, தனியாக வந்து உங்களுக்கு நான் போடுறேன். அண்ணனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் thanks, நமக்காக பார்த்தீங்கன்னா வீடியோவுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அண்ணா தேங்க்ஸ்ண்ணா.
எல்லாரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தம்பிக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
அண்ணன் சேனலும் பண்ணுங்க, அக்ரிகல்ச்சர் இந்தியா. முக்கியமாக வந்து நான் என்ன வண்டி எடுக்கணும்னு டவுட்டில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அண்ணன் சேனல் பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ப்ரீஃபான எக்ஸ்ப்ளனேஷன் கிடைக்கும். இன்ஃப்ளூயன்சர்ஸ் மீட்டப்பில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லா வண்டிக்கும் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாங்க. நம்மவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ வீடியோஸ்லாம் எடுத்திருக்கோம், அடுத்தடுத்து வந்து அப்டேட் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்ட எண்டுக்கு வந்துட்டோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரேலி மாதிரி கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அடுத்து அதுதான் வந்து நடக்க போகுது. வண்டி சவுண்டு பாருங்கள் என்னமா இருக்குன்னு, செம்ம சவுண்டுங்க. இந்த மாதிரி ஒரு டிராக்டர் ரேலியில் வந்து கலந்துக்கிட்டதே கிடையாது. இதுக்கு வாய்ப்பு கொடுத்த டிராக்டர் ஜங்ஷனுக்கும் மகேந்திரா டிராக்டர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ அதே மாதிரி இன்றைக்கி இன்ஃப்ளூயன்சர்ஸ் மீட்டப் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக நடந்ததுங்க. நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸை பார்த்தேன். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸே வந்து ரொம்ப நாள் கழித்து பார்க்க முடிஞ்சது. செல்வகுமார் அண்ணா, வசந்த் ஜேசிபி அண்ணா, இந்த மாதிரி நிறைய பேர்த்த வந்து என்னால் பார்க்க முடிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் இன்ஃப்ளூயன்சர் மீட்டப்க்கு என்னெல்லாம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுமோ எல்லாமே வந்து கரெக்டாக பண்ணியிருந்தாங்க. ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணாங்க. ஸோ எல்லாமே வந்து அவ்வளோ அருமையாக வந்து பண்ணி கொடுத்தாங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா 60 ஹெச்பிங்க இது 605 DI. ரோட்டில் ஓட்டுறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. வாப்ளிங் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஏதோ ஒரு கப்பலில் போகிற ஃபீலு. அவ்வளோதான் சொந்தங்களே, மீட்டப் பார்த்தீங்கன்னா சிறப்பாக முடிஞ்சுது. நானும் அண்ணனும் கிளம்பிட்டோம்.